மக்களே, என்னடா வாழ்க்கை, ஒரே சங்கட சாதனமா இருக்குன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு ஒரு போக்கு போனேன் நம்ம தொட்டி பாலத்தை நோக்கி. <laughs> அங்க போய் பார்த்தா பயங்கர ஜனக்கூட்டம் கேட்டீங்களா? மே மாசம் இல்லை, நல்ல ஆளு கூட்டம். இப்ப விஷயம் அது இல்லை, எனக்கு வேற பயங்கர தொண்டை வேதனையாட்டம் மண்டை கனமாட்டம் இருந்து சூடா என்னத்தைங்கிற நீராகாரம் குடிச்சா நமக்கு தொண்டைக்கும் இதமா இருக்கும், நமக்கு மண்டைக்கும் பதமா இருக்குன்னு சொல்லிட்டு தேரா பாரா அலைஞ்சி அலந்து திரிஞ்சேன் ஒரு சாய வெள்ளத்துக்கு வேண்டி. அப்படி இருந்து தேடி திரிஞ்சாக்கல நம்ம அப்படி ஜிகு ஜிகு ஜிகுன்னு நடந்து மேலே போவோம் இல்லை, மற்ற இது பெவிலி அது என்ன சொல்லுவாவ, லைட் ஹவுஸ் போல இருக்கேன் இல்லை ஒரு சாதனம் நம்ம மாத்தூர் தொட்டி பாலத்துல, அதுக்கு தாழ ஒரு கடை இருந்து அங்கே போய் பார்த்தாங்களே அந்த அக்கா, ஆ மார்ஷல் நம்ம வெகுளங்கள் ஆ அப்படின்னு நான் உடனே ஒரு அண்ணன் நின்னேன். அந்த அண்ணன்ட்ட கேட்டேன், அண்ணா சாய உண்டா? ஆ சாய உண்டு. அண்ணா சுக்கு காப்பி இருக்கா? சுக்கு காப்பி இருக்கு. ஓகே, அப்போ ஒரு சுக்கு காப்பி எடுங்கன்னு சொல்லிட்டு சுக்கு காப்பி இட்டு தந்துனான். அப்படி இருந்தாங்களே தான் அந்த அக்கா சொல்லிச்சுனா, பிள்ளை எனக்கு 2 மாதத்துக்கு முன்னாடி தான் எனக்கு பையன் இறந்தான்னு. எனக்கு இளைய பையன் உண்டு, அவன் இப்போ எங்கேயோ போயிருக்கான். அப்போ அந்த பையன் சுகம் இல்லாமல் ஹாஸ்பிட்டல் எல்லாம் இருக்கும்போ ஃபுல்லாக உங்கள் வீடியோ பார்த்து தான் சிரித்து சிரித்து இருப்போம். இப்போ கூட அப்படியே உறக்கமே வராது எங்களுக்கு. அப்படி இருந்தாங்களும் உங்கள் வீடியோவை பார்த்து அப்படியே சிரித்து சிரித்து உறங்கிடுவோம்.
Tea, coffee, chukku coffee, bajji, bread omelette.
பேர் என்ன?
Tea, coffee, chukku coffee, bajji, bread omelette. Tea, coffee, chukku coffee, bajji, bread omelette. Tea, coffee.
அப்படி இருந்தாங்களே எனக்கு தோணுச்சு, என்னடா வாழ்க்கைன்னு எனக்கு தோணிட்டு இருந்து பயங்கர சங்கடமாட்டே கொஞ்ச நாளாட்டு இருந்து. நம்மளால இப்படி சங்கடமா இருக்க நிறைய பேர் வந்து சந்தோஷப்படியாவ. அதை காணும்ப எனக்கு இன்னும் சந்தோஷமா இருந்து கேட்டீங்களா? நான் என்னவோ காத்து வேண்ட போனி ஒரு கவிதை வேண்டி வந்தேன், அந்த கதை ஆச்சு எனக்கு கதை. விஷயம் என்னன்னா, எனக்கு நல்ல சங்கடமா இருந்தாங்களே இப்படி ஒரு விஷயத்த கேட்கும்போது எனக்கு சந்தோஷமா இருந்து, எங்களுக்கு கண்டிப்பா இதை ஏன்னா நாங்கள் வீடியோ பண்ணியில்ல எல்லாருக்குமே இது ஒரு சந்தோஷமா இருக்கும். தொட்டிபாலத்துக்கு போனேன்னா அந்த இது கீழே ஒரு சாய கடை இருக்கும், மறக்காம போய் ஒரு சாயை குடிங்க, சரியா மக்களே? அப்போ இது பகிர்ந்துக்கணும் அப்படின்னு தோணுச்சு, அதுக்கு வேண்டி தான் இந்த வீடியோவை நான் பண்ணி போட்டேன். வேற என்ன சொல்லியது, நான் வந்து ஒரு சுக்கு காப்பி குடிச்ச வேண்டி தான் நான் அங்கே போனேன். ஆனால் நான் குடித்தது ஒரு சுக்கு காப்பி தான். ஆனால் வெளியில் வரும்போது ஏதோ ஒரு பூஸ்ட் குடிச்சு பூஸ்ட் ஆகி வந்த ஃபீல் எனக்கு கிட்டுச்சு. அப்போ அந்த அண்ணனுக்கும் அந்த குடும்பத்துக்கும் எனக்கு ஆறுதலையும் எனக்கு நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம் எங்கள் டீம் சார்பாக. என்ன படிக்க?
ஃபிஃப்த்து.
ஃபிஃப்த்தா? எங்க?
சிக்ஸ்த்து.
சிக்ஸ்த்தா? எனி சிக்ஸ்த்து. எங்க படிக்க?
Seventh day.
Seventh டேலையா? ஓ, இங்க நல்லா படிப்பியா? வா, சரி பார்ப்போம். கைதா.
Tea, coffee, chukku coffee, bajji, bread omelette. Tea, coffee, chukku coffee, bajji, bread omelette. Tea, coffee, chukku coffee, bajji, bread omelette. Tea, coffee, chukku coffee, bajji, bread omelette.